உலகின் மிக அசிங்கமான பெண். அப்படித்தான் இந்த பெண்மணியை ஒரு அமெரிக்க விசித்திர நிகழ்ச்சியில் அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் இருந்த யாரும் அறியாத உண்மை என்னவென்றால், மேரி ஆன் பெவன் இங்கிலாந்தை சேர்ந்தவர். ஒரு காலத்தில் அவர் ஒரு அழகான சந்தோஷமான மனைவியாகவும் 4 குழந்தைகளின் தாயாகவும் இருந்தார். ஆனால் அவரது கணவர் இறந்த அந்த தருணத்தில் எல்லாம் மாறியது. தன் குழந்தைகளுடன் தனியாக விடப்பட்டாள். அந்த நேரத்தில் மேரிக்கு ஒரு அரிய நோய் வந்தது. அது அவளுடைய தோற்றத்தையே முற்றிலுமாக மாற்றிவிட்டது. பின்னர் தன் குழந்தைகளுக்காக வேலை தேட ஆரம்பித்தார். ஆனால் தோற்றத்தின் காரணமாக பலர் அவரை கேலி செய்தார்கள். ஒரு வேலையில் கூட நீண்ட நாட்கள் தொடர முடியவில்லை. ஒரு நாள் உலகின் மிக அசிங்கமான பெண் என்ற போட்டி லண்டனில் நடக்கிறது என்பதை கேள்விப்பட்டார். தன் குழந்தைகளை வறுமையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற கனவுடன் அந்த போட்டியில் கலந்து கொண்டு அதில் வெற்றியும் பெற்றார். பின்னர் அமெரிக்க நிகழ்ச்சியிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. அதில் குழந்தைகளின் படிப்பு மற்றும் வாழ்க்கை செலவுக்கு தேவையான பெரிய தொகை சம்பளமாக இருந்ததால் எந்த தயக்கமும் இல்லாமல் அதை ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து இறக்கும் நாள் வரை அந்த நிகழ்ச்சியில் தினமும் வேடங்கள் அணிந்து மக்களின் விமர்சனங்களை அமைதியாக தாங்கி தன் குழந்தைகளுக்காக வாழ்ந்தாள். அந்த கால மக்கள் மேரியை உலகின் மிக அசிங்கமான பெண் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மையில் வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு அழகான மற்றும் வலிமையான தாயார் மேரி ஆன் பெவன் தான்.